கொடுக்கிறேன், குவார்டர் கொடுக்கிறேன். இதை சொல்லிதான் திமுக ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. மானங்கெட்டத்தனமான ஓட்டு கேட்கிறாங்க. பணத்தை நம்பி இருக்கின்ற திமுக. இந்த தேர்தல் ஏமா முக்கியமா பெண்களுக்கு நான் சொல்றேன், தாய்மார்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். முக்கியமான தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழம் வெற்றி பெற்றால் அடுத்த மாதமே ஸ்டாலின் அவர்களுக்கு பயம் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவாரு, இடஒதுக்கீடு கொடுப்பாரு. எல்லாத்துக்கும் மேல இந்த டாஸ்மாக் கடையை மூடுவார், கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும். தப்பி தவறி திமுக வெற்றி பெற்றா முடிஞ்சு போச்சு. இடஒதுக்கீடும் கிடையாது, சாதிவாரி கணக்கெடுப்பும் கிடையாது. இன்னும் 10 கடையை சேர்த்து திறப்பானுங்க, சாராய கடை திறப்பானுங்க. இந்த தேர்தல் உங்க கையில இருக்கு. தமிழ்நாட்டின் மானம் உங்க கையில இருக்கு, உங்க கையில இருக்கு.